ஃபஸ்ட்டு இப்போ வந்து 2.0 சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ வந்து டிசைன்ஸ் என்னன்னாக்கா அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் இல்லையா? நம்மளோட டெக்ஸ்டைல் ஆகட்டும், இல்லை நம்மளே நம்மளோட மென்னோட ஷர்ட்ஸ் ஆகட்டும், ஒரு தடவை வாங்கும்போது அடுத்த தடவை இன்னும் பெட்டராக வாங்கணும் அப்படின்றத வாங்குறோம் இல்லையா? ஸோ அதே போல் மொபைல் ஃபோன்ஸே எடுக்கட்டுமே, ஒவ்வொரு மாடல் புதுசு புதுசாக வரும்போது புது புது டெக்னாலஜி, புது புது ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி. ஸோ அது என்னன்னாக்கா இயற்கையாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை செய்யும்போது நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துடுறோம். பட் அடுத்த முறை செய்யும்போது அதை விட பெட்டராக கொடுக்கணும், அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத ஒரு ஆஸ்பெக்ட். அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா குமரிக்கண்டம் 1.0 ஃபென்டாஸ்டிக் கலெக்ஷன்ஸ், நல்ல வரவேற்பு, கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருமே நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. பட் எங்களுக்கு என்னன்னாக்கா as AVR சொன்ன மாதிரி அந்த ஹோல் இன்னும் பெட்டராக எப்படி கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்ற இதில் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேலைகள் அதிகமாகும், இன்னும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் புது புதுமையாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த டிசைன்ஸை செய்யலாம் அப்படின்றது தான் இதோட மெயின் ஸ்கோப் ஆஃப் ஒர்க்காக இருந்தது. அதை நாங்கள் நல்ல விதமாக அச்சீவ் பண்ணோம். It has come out even better than first.
இது செய்ய வந்து இது கைவினையாக பண்ணுறீங்களா இல்லை மிஷினில் வச்சு பண்ணுறீங்களா சார்?
சார், இப்போ 1.0 பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபார்மிங் டெக்னாலஜியில் வந்து ஜுவல்லரி பண்ணோம். So it is a mix of hand and machine. So இப்போ 2.0 பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ கோல்ட் ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் லைட் வெயிட்டில் ஒரு பிரம்மாண்டமாக பெட்டர் டிசைன், பார்வையான டிசைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நாலு டெக்னாலஜி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். So one is casting, one is handmade, one is electroforming and another one is அந்த ஸ்டட்டட் ஜுவல்லரி பண்ணுவாங்க, அந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் கையிலே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆர்டிசன்ஸ் வச்சுக்கிட்டு I think we made this Kumari Kandam collection 2.0 possible.
நிறைய வந்து ஷோரூமில் ஷாப்லலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டிஸ்கவுண்ட் தரேன்னுவாங்க, இல்லைன்னுவாங்க.
செய்கூலி இல்லைன்னுவாங்க, சேதாரம் இல்லைன்னுவாங்க. ஆனால் அங்கே போனால் கஸ்டமருக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. கேட்டால் இந்த பொருளுக்கு மட்டும்தான் செய்கூலி உண்டு, சேதாரம் உண்டு, சில பொருளுக்கு சேதாரம் கிடையாது, ஃபுல் பேமெண்ட் கட்டி தான் ஆகணுன்னுவாங்க. ஏவிஆரில் என்னென்ன ஃபெசிலிட்டி தரீங்க?
சார், இப்போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த வேலைப்பாடு இருந்தாலும் சரி, எல்லா விதமான வேலைகள் இருக்கு இல்லையா? ஏன்னா ரொம்ப எளிமையான வேலைகள் இருந்து ரொம்ப நுணுக்கமான வேலைகள் எல்லாத்துக்குமே அதுக்கு உண்டான சார்ஜஸ் இருக்குது. தொழில் வரியாக சொல்கிறேன், ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் அதுக்குண்டான டெக்னாலஜி, அதுக்குண்டான எஃபர்ட் போடுறாங்க. அதே போல் மற்ற ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் ஆல்சோ இல்லையா, அவங்களுக்கும் லேபர் அந்த மாதிரி போகுது. ஸோ அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேன் ஹவர்ஸ், பொதுவாக ஒரு பொருள் தயார் பண்ணும்போது எவ்வளோ மேன் ஹவர்ஸ் அதுக்கு தயார் பண்ணுறாங்க, அந்த மேன் ஹவர்ஸ் தான் இதில் சார்ஜஸாக உங்களுக்கு வருது.